வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முலாம் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போவே வெயிலெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இப்போ நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான், ஸோ அந்த எனர்ஜி ட்ரிங்க்லாம் எடுத்துக்கொள்ளும் போது தான் கோடைக்கால பிரச்சனைகளான பலவிதமான இந்த அம்மை நோய் தாக்கம், சொறி சிரங்கு, குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய சரும பிரச்சனை, வியர்க்குரு இதில் விடுபடலாம். ஸோ அதுக்கு நம்ம முலாம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முலாம் பழத்தில் தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து நிறைந்திருக்கு. நீர் சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு, vitamin A, vitamin C, vitamin B குழுமம், தாதுக்கல்ல காப்பர், மெக்னீசியம், மேங்கனீஸு, துத்தநாகம், கால்சியம், பொட்டாசியம், கரோட்டினாய்டு, இது போல பல சத்துக்கள் முலாம் பழத்தில் இருக்குது. இந்த சத்துக்கள் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். முலாம்பழம் சாப்பிடுவது நீர் சத்தை நம்முடைய உடலில் அதிகரிக்கும். இதனால் வறட்சி நம்முடைய உடலில் ஏற்படாது. முலாம்பழத்தில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. கோடை காலங்களில் நீரிழப்பை தடுக்கிறதுக்கும் உடல் நீர் சத்தோடு இருக்கிறதுக்கும் இந்த முலாம்பழம் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. அதிக வெப்பநிலை கொண்ட கோடையில் நமது உடலை குளிர்வித்து உடலை குளிர்ச்சிப்படுத்துகிறது முலாம்பழம். நீர் சத்தோட முலாம்பழத்தில் அடங்கியிருக்கக்கூடிய முக்கிய விட்டமின்ஸ் மற்றும் தாதுக்கள் நம்மளுடைய உடலுக்கு தேவையான சத்துக்களையும் வழங்கும். இதனால நம்ம எப்போதுமே அந்த கோடை காலத்தில் சோர்வோடு இருக்க மாட்டோம். உடல் வந்து நீரிழப்பு நமக்கு ஏற்படாது. ஸோ அப்போ சுறுசுறுப்பாக இருப்போம். சருமமும் வந்து நமக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கும். வறட்சி ஏற்படாது. கண் பார்வை வறட்சி நமக்கு ஏற்படாது. முலாம்பழம் சருமத்திற்கு நன்மை செய்யும். முலாம்பழம் நீர் சத்து மிக்கது அப்படின்றதால சருமத்தை எப்போதுமே நீரேற்றமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக முலாம்பழ விதைகளில் பல்வேறு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் விட்டமின் இ, இது சருமத்தை சேதப்படுத்தக்கூடிய பல்வேறு காரணிகளிலிருந்து நம்முடைய சருமத்தை பாதுகாக்கும். நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கிருமிகள், இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு சருமத்தில் வந்து கோலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கும். ஸோ சருமம் வந்து இந்த வயதான தோற்றமெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. பார்க்குறதுக்கு யங்கா தெரிய ஆரம்பிப்போம். நம்மளுடைய ஏஜ் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு யங்கா இருப்போம். அதுக்கான அந்த சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை வந்து பெறுவதற்கு, மின்னக்கூடிய மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு முலாம்பழம் உதவிகரமாக இருக்கும். முலாம்பழம் கண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். கண்ணுக்கு மிகச்சிறந்த ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளில் ஒன்றாக முலாம்பழம் இருக்கு. இந்த முலாம்பழத்தில் விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைந்திருக்கு. இது கண் பார்வையை மேம்படுத்துவது, கண் புரை போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது, இது எல்லாத்துக்குமே உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கு காரணம் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது தான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. அப்போ கண் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டும் அப்படின்னா அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ முலாம்பழம் சாப்பிடும்போது உடல் வறட்சி ஏற்படாது. அதன் மூலமாக கண் வறட்சியும் ஏற்படாது. கண் பார்வையை முன்னாடியே கூர்மையாக மாற்றிக்கலாம். ஸோ கண் பார்வை கண் பார்வைக்கு தேவையான விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டினும் முலாம்பழத்தில் இருந்து இருக்கிறதால உள்ளிருந்து நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக்குறதுக்கும் கண்புரை சார்ந்த பலவிதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணுறதுக்கும் முலாம்பழம் உறுதுணையாக இருக்கும்.
முலாம்பழம் தூக்கத்தை நமக்கு இயல்பாகவே வர வைக்கும். அதனால தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்தெல்லாம் விடுபட்டு விடலாம். தூக்கமின்மை அப்படின்றத பலரும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கிறவங்க, மன அழுத்தம் இருக்கிறவங்க, ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக இரவு நேரங்களில் யூஸ் பண்ணுறவங்க, ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்க, பணிச்சுமை, தன்னுடைய வேலையினுடைய பளு காரணமாக தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும், அதாவது அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்கும், படபடக்கக்கூடிய தன்மை இருக்கும், அதிகமாக உடனே உடனே கோவைப்பட கோவப்படக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஸோ இப்படிலாம் இருக்கிறவங்க அந்த தூக்க தூங்கணும் அப்படின்றதுக்காக அந்த தூக்கமின்மை இருக்கும் அவங்களுக்கான. அதை க்யூர் பண்ணுறதுக்கு தூக்க மாத்திரையெல்லாம் தவிர்த்துட்டு இயற்கையாகவே தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். ஸோ அப்படிப்பட்ட உணவுகளில் ஒன்று தான் முலாம்பழம். முலாம்பழம் சாப்பிடும்போது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய, தூக்கத்தை இயல்பாகவே வரவழைக்கக்கூடிய ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு நரம்புகள் தசைகள் எல்லாம் தளர்த்தப்படும். அப்போது இயல்பாகவே நமக்கு ஆரோக்கியமான முறையில் உறக்கம் வர ஆரம்பிக்கும். அதுக்கு முலாம்பழம் சேர்த்து முலாம்பழம் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் இன்னும் நமக்கு அதிகரிக்கும். முலாம்பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இந்த விட்டமின் சி வந்து ரத்த வெள்ளையணுக்களினுடைய உற்பத்தியை தூண்டும். இதனால நமக்கு ஒயிட் பிளட் செல்ஸ் கரெக்டான அளவில் இருக்கும்பொழுது நம்மளுடைய உடலில் இம்யூன் பவர் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்போ எந்த விதமான புது விதமான பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நமக்கு ஏற்படவே ஏற்படாது. பருவ கால தொற்று நோய்கள், இந்த சீசனுக்கு அட்டாக் ஆகக்கூடிய நோயும் நமக்கு ஏற்படாது. அப்போது நம்ம நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முலாம்பழத்தில் இருக்க எலாஜிக் மற்றும் கேஃபிக் அமிலம் இருக்குது. இது ஆக்சிஜனேற்றங்கள். இது வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை வெளியேற்றுவதற்கும் புதுசாக தொற்று நோயினுடைய தாக்கம் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கும் முலாம்பழம் உதவிகரமாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண பிரச்சனைகளான காய்ச்சல், இருமல், தலைவலி, ஜுரம் போன்ற பிரச்சனையுமே நம்ம கியூர் பண்ணிக்கலாம் முலாம்பழம் எடுத்துக்கொள்ளும் போது. முலாம்பழம் மலச்சிக்கலை வந்து நமக்கு சரி செய்யும். மலச்சிக்கல் அப்படின்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. மலச்சிக்கலுக்கு மருந்துகளை எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வரணும். நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய, நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும். ஸோ முலாம்பழம் தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து கொண்டு இருக்கு. அது கூடவே வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் முலாம்பழத்தில் இருக்கு. ஸோ இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது மலத்தை இலக்கி மலச்சிக்கலிருந்து விடுபட செய்யும். வயிறை வந்து அமைதிப்படுத்தி எப்போதுமே குளிர்ச்சியான ஒரு சூழலிலேயே நம்மளுடைய குடல் இயக்கத்தை மேம்படுத்தும். அப்போ நம்மளுடைய சைடு எஃபெக்ட் வந்து நமக்கு எதுவுமே இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி என எதுவுமே நமக்கு இருக்காது. அதுக்கெல்லாம் முலாம்பழம் ஒரு சிறந்த விடையை வந்து கொடுக்கும். முலாம்பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது அப்படின்றத ஒரு சிலர் வந்து குறிப்பிடுறாங்க. சர்க்கரை நோயாளிகள் வாழ்நாள் முழுவதுமாகவே தங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைத்திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அதனோட உடலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுமே குறைபாடு இல்லாமல் பாதுகாத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து சர்க்கரை நோயாக இருக்கோம் அப்படின்னா, சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும், சுகர் பேஷண்ட்டாக இருக்கோம்னா நம்ம வந்து கடுமையான உணவுகள் பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளணும். அந்த உணவுகள் ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளாக இருக்கணும். அதே சமயம் பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் முலாம்பழம். நீரிழிவு நோயாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பழங்கள்ல முலாம்பழம் ஒன்று. முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ஆனது நீரிழிவு நெஃப்ரோபதியை தடுக்க செய்யுது. முலாம் பழத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து இயற்கையானது. இது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கக்கூடிய ஃபுட்டு. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா ஒரு உணவை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நம்மளுடைய ரத்தத்தில் எந்த அளவுக்கு குளுக்கோஸினோட அளவை நமக்கு அதிகப்படுத்துது அல்லது அதிகப்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணுதுன்றதை பொறுத்து தான் கிளைசமிக் இண்டெக்ஸை கனெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் இந்த முலாம் பழம். இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிளட்ல நம்மளுடைய சுகருடைய அளவு இன்க்ரீஸ் ஆகுமே தவிர ஒரேடியாக இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக சுகர் பேஷண்ட் வச்சு வைத்துக் கொள்வதற்கும் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் முலாம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முலாம் பழம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த செய்யும். முலாம் பழத்தில் பொட்டாசியம் சத்து நிறைவாக காணப்படுது. ஸோ பொதுவாக பொட்டாசியம் வந்து உடலில் இருக்கக்கூடிய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த உதவும். ஸோ இந்த நம்ம இந்த குறிப்பாக அந்த முலாம் பழத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அன்றாடம் நம்மளுடைய உணவுகள் அப்படின்னா நம்மளுடைய ரத்தம் அழுத்தம் வந்து ரத்த அழுத்தம் நமக்கு ஏற்படாது. ஸோ அதாவது ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்ப ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ சுகர் பேஷண்ட்டோட சேர்த்து பிபி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தங்களுடைய உணவுகளை முலாம்பழம் சேர்த்துக்கொள்ளும் போது ஹை பிபி, லோ பிபி எதுவாக இருந்தாலும் அது கண்ட்ரோல் ஆகிடும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். முலாம்பழம் இதயத்திற்கு வந்து நன்மை செய்யும். முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய அடினோசின் ரத்தத்தை மென்மையாக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. இதனால நமது உடலில் இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். முலாம்பழத்தினுடைய விதைகளில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இந்த ஆரோக்கியமான கொழுப்பு ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறதுக்கும் அதிகரிக்கவும் செய்யுது. அதனால இதய தசைகளை தளர்த்துவதன் மூலமாக பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு ஏற்கக்கூடிய ஏற்படக்கூடிய அபாயத்தை வந்து குறைத்துக் கொள்ளலாம். ஸோ இதன் மூலமாக ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் இதயத்துக்கு அனுப்புறதால எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. முலாம்பழம் எலும்புகளை வலுவாக வைத்திருப்பதற்கு உதவி செய்யும். காரணம், முலாம்பழத்தினுடைய விதைகள் இருக்கக்கூடிய மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது எலும்பு அடர்த்தி, எலும்பு தேய்மானம் போன்றவற்றை குறைக்க செய்யும். மேலும் எலும்பு முறிவு, எலும்பு பலவீனத்தை தடுக்கும். குறிப்பாக பெண்களெல்லாம் எலும்பு வந்து அடர்த்தியாக பாதுகாத்துக் கொள்வதற்கு முலாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்பு ரொம்ப ரொம்ப பலமாக வைத்துக் கொள்வதற்கு முலாம்பழம் உதவிகரமாக இருக்கும். முலாம்பழம் மன அழுத்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கொடுக்கும். ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபட்டுடலாம். மன அழுத்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இது வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கும். இந்த பணத்தை இந்த பழத்தை வந்து உணவுகளை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக நமது மூளைக்கு ஆக்சிஜன் ஓட்டம் வந்து அதிகரிக்கும். கரெக்டான சப்ளை வந்து மூளைக்கு ஆக்சிஜன் இருக்கும். இதனால் நமது உடலில் வந்து நமது உடல் அதிக ஓய்வு எடுக்கவும் நாம் செய்யக்கூடிய காரியங்களில் அதிக கவனம் செலுத்துறதுக்கும் நமக்கு புத்துணர்ச்சி பிறக்க ஆரம்பிக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் மன அழுத்தத்தை வந்து நமக்கு க்யூர் பண்ணிடும். ஸோ அதுக்காக முலாம்பழம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். முலாம்பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கலாம். ஆரோக்கியம் அற்ற உணவு பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம அடிமையாகிட்டு இருக்கோம். இதனால் உடல் பருமன் நமக்கு ஏற்படுது, எடை அதிகரிப்பெல்லாம் அதிகமாகுது. ஸோ எடை இழப்பை சாத்தியமாக எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு முலாம் பழத்தை சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலோரி கலோரிகள் வந்து குறைவு தான், ஆனால் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு நீர் சத்தையும் நார் சத்தையும் கொடுக்கறதால பசியை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் அது இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கெல்லாம் சேராமல் பாதுகாத்துக்கும். ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து குறைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி சைடு எஃபெக்ட் எல்லாமே உங்களுடைய உடல் எடையை வந்து முலாம்பழம் குறைக்கும். ஸோ முலாம்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அதுவும் கோடை காலத்தில் எடுத்துக்கொள்வது இந்த அம்மை நோயினுடைய தாக்கம் உள்ளிட்ட பலவிதமான கோடைக்கால நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். தொடர்ந்து முலாம்பழம் சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பு பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.